இந்த பதிவு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்கான பதிவுங்க. இவங்களோட கணிப்பு இப்போ வந்து நான் சொல்கிறது கணிச்சு சொல்லக்கூடிய செயல்கள் எதற்குன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக சின்னதாக ஒரு பலன் தரக்கூடிய அமைப்பில் ஏற்படும் வகையில் இந்த கணிப்பை நான் சொல்கிறேங்க. நல்லவர்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்கணும். எந்த விதத்திலும் இவங்க வந்து இனி வரக்கூடிய காலங்களில் தோற்று போகிறது, நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது, தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, அதே போல் அவமானத்தால் பல இடங்களில் துடிச்சு போயிருப்பீங்க. அதெல்லாம் இனி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த பதிவுங்க. எப்படியாக இருந்தாலும் உங்கள் குணம் வந்து தனித்துவமான குணமாகத்தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் தைரியமானவர்களாகவும் எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய தனித்துவ குணம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்குங்க. இது இவங்களோட இயல்பான ஒன்று. காரணம் என்னன்னா இவங்களோட ராசிநாதன் சூரியன். சூரிய பகவான் தான் இவங்க ராசிநாதன். அப்படி இருக்கும்போது இவங்க எல்லா இடத்திலும் இவங்க வந்து தனித்துவமானவர்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் அது நீங்கள் எப்படியா இருந்தாலும் சரி எளிமையாக கண்டுபிடிக்கலாம். நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல கூட இவங்களை பார்த்தீங்கன்னா தனித்துவமாக தான் தெரிவாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் அதில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம். தைரியம், ஒழுக்கம், சுயமரியாதை, கௌரவம் எல்லாத்துக்கும் இவங்க சொந்தக்காரர்களாக இருப்பாங்க. பணம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்சாலும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அதுக்கு தாண்டி மேலே ஒரு பங்கு மனித நேயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. அதனால தான் சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் சிம்ம சொப்பனம் போல எல்லாரும் முன்னாடி திகழறதுக்கு காரணம் இதுதான். சூரியன் இவங்கள் ராசிநாதன். இதனால தான் சொல்கிறேன், இவங்களுக்கு நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க இருக்காங்க. நல்லது நல்லவர்களுடன் சேரும் காலம் இவங்களோட காலமாக இப்போ இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் இவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் தான் இது. என்னுடைய இந்த கணிப்பு, கிரகங்களின் கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை உங்கள்கிட்ட இருந்து தன்னால் போகக்கூடிய அமைப்பில் ஏற்படுத்தும் விதமாக நான் என்னால் முடிந்த எளிய பரிகாரங்களோட இதை சொல்கிறேன் பாருங்க. இந்த பதிவை நீங்கள் பார்க்கும் பொழுது இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கணும். எல்லா விதத்திலும் ஆண்டவன் உங்கள் பக்கத்தில் இருந்து அனைத்து விதமான செல்வங்களையும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்னால் முடிந்த அளவுக்கு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. இப்போ சிம்ம ராசியின் பலன்களை பார்க்கலாங்க. இப்போ இந்த கணிப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குணங்கள், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய எதிர்பார்ப்பு, எதிர்காலம் எப்படி இருக்குது, இது நாள் வரைக்கும் எப்படியெல்லாம் இருந்தீங்கன்னு சொல்கிறத என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் யாரையும் நேரில் வந்து பார்க்கல, யாரோட முகமும் எனக்கு தெரியாது, யாரையும் நான் நேரில் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் என்னால் இந்த கிரகத்தின் அமைப்பு எப்படி இருக்கோ அதை வச்சு உங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியும். நீங்களும் அதுக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. சரியாக தான் சொல்லியிருக்கீங்க, இல்லை ஏதோ இடத்துல ஏதாவது தப்புனாலும் அது தப்புன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கு புரியும். உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்குது, எந்த விதத்தில் இருக்குன்றத என்னால் இங்கே முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கிரகத்தை வச்சு கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள், இது நாள் வரைக்கும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள், இதற்கு மேல் எப்படிப்பட்டவர்களாக இருக்க போறாருங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிம்ம ராசிக்காரர்கள் எப்பொழுதும் வேகமாக செயல்படக்கூடியவர்கள், நிதானம் இருக்காது.
வேகமான செயல்பாடுகள், அதே போல் நீதி, நேர்மை, அந்த மரியாதை, கௌரவம், இதை எல்லாத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசிக்காரர்கள் தான். அதே போல் யாராவது எந்த சின்ன தவறு செய்தாலும் இவங்க அவங்கள ஏற்றுக்கவே மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், குழந்தைகளாக இருந்தாலும், நண்பர்களாக இருந்தாலும், உறவினர்களாக இருந்தாலும் கூட எந்த விதத்திலும் இவங்க எதிர்பார்க்கக்கூடிய குவாலிட்டி அவங்க கிட்ட இருக்கணும். அப்போதான் இவங்க போய் எல்லா இடத்துலையும் அமைதியாக பழகுவாங்க. இல்லைன்னா அவங்க எப்பயுமே ஒரு கோபக்காரர்களாகவே தெரிவாங்க எல்லார் முன்னாடியும். காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாததுக்கு காரணம் இதுதான். ஏன்னா அவங்க நியாயமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாதுன்ற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள் சிம்மராசி. அதனால தான் எல்லோரிடமும் எளிமையாக அவங்களால பழக முடியாது. ஏன்னா இந்த நீதி நியாயம்லாம் வந்து இவங்க மட்டும்தாங்க கற்றுக்கிட்டு வராங்க. எதிர்க்க இருக்கிறவங்க அதே அளவுக்கு இருப்பாங்களான்னா எப்படி இவங்க ஏற்றுக்க முடியாத காரணம் அதுதான். எல்லாரையும் அவ்வளோ எளிமையாக எல்லார் கூட இவங்க பழக மாட்டாங்க. அப்படி பழகிட்டாங்கன்னா அவங்கள எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்க கடைசி வரைக்கும் அவங்களுடன் இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு முறை தவறு பண்ணிட்டீங்க சரி அப்படின்ட்டு வார்னிங் பண்ணி ஒரு முறை விட்டாலும் மறுமுறை அதை திருப்பி திருப்பி செய்துக்கிட்டு இருக்காங்க, தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு தெரிய வந்துருச்சுன்னா காலத்துக்கும் இவங்க கூட சேரவே மாட்டாங்க. அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, தவறு அது திருப்பி பண்ணிட்டாங்கன்னும் பொழுது சுத்தமாகவே அவங்கள விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. இதனாலேயே சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் குடும்பத்தில் இருக்கும் பொழுது கூட கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இதுதான். எப்படியா இருந்தாலும் இவங்க கிட்ட வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாது. கருத்து வேறுபாடுகளுடனே வாழக்கூடியவர்களாக குடும்பத்தில் தான் மெயினாக இது நடக்கும். மற்றவர்களை காட்டிலும் குடும்பத்தில் இவங்களுக்கு வந்து எதிர்ப்புகள் அதிகமாகவே இருந்துட்டு இருக்கும். அதே போல் நண்பர்களிடமும் இது ஒரு சில இடங்கள்ல ரொம்ப டாமினேஷன் ஆகும். இவங்களோட கருத்துக்களை அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதனால் பெரிய பிரச்சனைகளுக்கு கூட இவங்க சந்திச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல இவங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த இடமும் இவங்களுக்கு ஒரு நேர்மை எதிர்பார்க்கறது, சரியாக நடந்துக்கணும், நீ பொய் சொல்லக்கூடாது, சரியான அமைப்பில் இருக்கணும்னு இவங்க எதிர்பார்க்கும் பொழுது அங்கே அது நடக்காது. இதனால் நேர்முகமாகவே இவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு ஆள் இருப்பாங்க. அதே போல் மறைமுகமாக இவங்க கூடயே இருந்துக்கிட்டு பல இடங்களில் இவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இவங்களை எப்படியாவது கட்டுப்படுத்தணும், இல்லை இவங்களை எப்படியாவது அடக்கணும், இவங்க ஒழிச்சு கட்டணும்னு கூட நினைப்பாங்க. அந்த அளவுக்கு கூடயே பழகிக்கிட்டு நேராக சண்டை போடுறவங்கள கூட இவங்க யாருன்னு கணிக்க முடியும் நீங்கள். ஆனால் மறைமுகமான எதிரிகள் பல இடங்களில் உங்களுக்கு பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. இனிமேவும் அப்படித்தான் இருக்கக்கூடிய ஆட்களாக உங்கள் கூட இருக்கிறாங்க. அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப பரபரப்பாக இருப்பீங்க, தைரியமாக பேசுவீங்க, எல்லா இடத்துலையும் சரியான அமைப்பு இருக்கணுன்றதுக்கு நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுவீங்களோ அவ்வளோ முயற்சியும் அவ்வளோ எல்லாத்தையும் போடுவீங்க. ஆனால் மற்றவங்க உங்களை அப்படியே உத்து பார்த்துக்கிட்டு இவன் மட்டும் எப்படி முடியுது, இவங்களால மட்டும் என்ன செய்கிறாங்க, இவங்க மட்டும் எப்படி இவங்க நல்லா இருக்கிறாங்கன்ற எண்ணத்தோடு பொறாமையோடு உங்களை இது நாள் வரைக்கும் பார்த்துருப்பாங்க. இது உங்களுக்கே தெரியும். நல்லா யோசிச்சு பாருங்க, யாரெல்லாம் அப்படின்ட்டு உங்களாலேயே எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிரிகளும் எதிர்ப்புகளும் பொறாமைகளும் அந்த அளவுக்கு உங்களை சுற்றி இருந்துகிட்டு இருக்குங்க. அதே போல் அலுவலகங்களில் நீங்கள் வந்து உங்களோட விடாமுயற்சியும் உங்களோட முயற்சியும் தொடர்ந்து செயல்படுத்தும் பொழுது சில இடங்களில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருந்தாலும் பல பேர் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சில பேர் அதை தவறுதலாக பரப்பிவிட்டு உங்களை இன்னும் மேலும் சிக்கலையோ இல்லை அவமானத்துக்கு உட்க உட்படுத்த ஆட்படுவாங்க. அந்த மாதிரியான ஆட்கள் உங்களுடன் இருப்பவர்கள். இது இந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசியாக தான் இருக்கும். குடும்பத்தில் கூட ஒரு சில சமயங்கள் தான் எதிர்ப்புகள் எதிர் வரும். ஆனால் இந்த தொழில் செய்யக்கூடிய இடம், அது சொந்த தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வேலை வேற எங்கேயும் அலுவலகத்தில் பார்க்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் எதிரிகளோடையே போராடுற மாதிரியான ஒரு அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் சில இடங்களில் நீங்கள் எல்லா இடத்துலையும் தோத்துட்டு ஒரு சில இடங்கள்ல மட்டுமே ஜெயிக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பீங்க. பத்து இடத்துல எஃபெக்டை போடுறீங்க, உங்களோட முயற்சியை போடுறீங்கன்னா அதில் ரெண்டு இடம் மட்டும்தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பெரிய வெற்றிகளாக இருக்காது, ஏதோ ஒரு சில ஒரு யோகம் அடித்தா மாதிரி சின்னதாக கிடைக்கும். ஆனால் மீதி எட்டு இடத்துல தோக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா? ஏன்னா இவங்க வெற்றியை தவற விட்டதுக்கு காரணம் என்னன்னு தேடும் பொழுது பல சிக்கல்களும் பல பிரச்சனைகளும் உங்க முன்னாடி வரும் பாருங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எதையெல்லாம் தவற விட்டீங்க, எதனால் உங்களுக்கு வெற்றி கிடைக்காம போயிடுச்சுங்கிறத பார்த்துட்டு அதன் மூலம் இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இதை மூலம் நீங்கள் வந்து இந்த பாதைகளை செல்லும் பொழுது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம் பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற காலமாகத்தான் இந்த மாதம் இருக்குது. உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அதற்கு தகுந்தாற் போல் உங்கள் வாழ்க்கையை அமைச்சுக்கணும். அதை விட்டுட்டு ஏதாவது சிந்தனை சிதறல் ஏற்படுறது, வேறு வேலைக்கு போகிறது, அது மாதிரிலாம் இல்லாமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் இப்போ இந்த காலகட்டத்தில் முடிவு பண்ணணும். இதற்கு காரணம் என்னென்னா, கிரகங்கள் எல்லாமே எல்லா நேரங்களிலும் நமக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டே இருக்காது. ஒரு சில கிரகங்கள் நமக்கு தேவையில்லாத பலன்களை கொடுக்கும். அது அந்த கஷ்ட காலமாக ஏற்படுத்திடும். நமக்கு நேரம் சரியில்லாத அமைப்பை ஏற்படுத்தும் பொழுது நாம் அதுக்கு கரெக்டாக புத்திசாலித்தனமாக அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பை அந்த இடத்தையும் நம்ம கடக்கலாம். ஆனால் எல்லா நேரமும் நம்ம அருமையாக இருப்போமா, எல்லா கிரகங்களும் நமக்கு அருமையாக இருக்குமான்னு கேட்டால் அது எந்த காலத்திலும் அந்த வாய்ப்பு இருக்காதுங்க. ஏதோ ஒரு கிரகம் சரியாக இருந்தாலும் ஒரு கிரகங்கள் நமக்கு வேறு விதமான பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால நாம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படித்தான் ஜாதகங்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை நமக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் அந்த குறைகளை நாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை நம்ம தான் கரெக்டாக கையாளணும்.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறை இருக்குது எனக்கு, என் ஜாதகம் அவ்வளோதான் அப்படின்னு நீங்கள் எந்த காலத்திலும் முடிவு பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் எதற்கும் உங்களுக்கு துணிச்சலை கொடுக்கக்கூடியவர் தான். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் சோர்ந்து போய் அமர்ந்துடுறது, இல்லை மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுறது, நம்மளால் எதுவுமே முடியாதுன்ற தன்னம்பிக்கை இல்லாமல் போகிறதுக்கெல்லாம் காரணம் வந்தாலே கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அதுக்கு நீங்கள் வழியே விடக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதுல உஷாராக இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா கிரகங்கள் அந்த அளவுக்கு வேலை செய்ய முடியாது, நீங்கள் செய்ய விட மாட்டீங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் ஐந்தாம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கார். இது என்னென்ன மாற்றங்கள் உங்கள் மனதளவில் ஏற்படுத்துன்னு பார்க்கலாம். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பிச்சதே சந்திரன் ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது அப்போ உங்க மனசு எதை மாதிரியான கலக்கங்கள்ல இருந்துச்சு தெரியுங்களா? வாய்ப்புகள் அதிகமாக நம்ம ஏற்படுத்திக்கணும், எல்லா இடத்துலையும் நாம எல்லாருக்கும் செய்யணும். அதே போல் ஒரு பொருளாதார மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தி காமிக்கணும், நமக்கும் பொருளாதார வளர்ச்சி இருக்கணும், புதிய தொழில்கள்லாம் பண்ணலாம், புதிய முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா நீங்கள் உங்களை நம்பாமல் மற்றவங்களை நம்பினது, அதாவது புதிய ஆட்களை நம்புறது, இல்லை பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நட்பு இல்லை ஏதோ ஒரு உறவுக்காரர்களாக இருந்திருக்கும், அவங்க இப்போ திடீர்னு உங்ககிட்ட வந்து பேசுறது பழகிறது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆரம்பித்த பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை இது. அவங்க உங்கள் கூட வந்து பழகியிருப்பாங்க, பொருளாதார ரீதியாக இதை பண்ணால் அதை பண்ணால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும், லாபம் அடையலாம், பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குங்கன்னு ஏதோ ஒரு செயலை சொல்லும் பொழுது அவங்களுடன் சேர்ந்து நீங்கள் அந்த பயணம் பண்ணும் பொழுது தொழிலில் நீங்கள் நஷ்டம் ஏற்பட்டிருக்கும், பொருளாதார ரீதியாக பல இடங்களில் கடன்கள் ஏற்பட்டிருக்கலாம், ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க, நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா சந்திரன் மனதிற்குள் அமர்ந்து உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்களையும் ஆசைகளையும் உங்களுக்கு சொன்னது தான். இதனாலேயே நிறைய அவமானங்களை சந்திச்சு முதுகுல குத்துனவங்க நிறையா பேர், நிறைய நம்பிக்கை துரோகத்தை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த சின்ன விஷயத்திற்கு நீங்கள் ஆசைப்பட்டதற்காக பல இடங்களில் உங்களுக்கு அவமானங்களும் தோல்விகளையும் பல இடங்களில் சந்திக்கும் பொழுது அந்த மன அழுத்தமாக ஆறி மாறி இருக்கும் உங்களுக்கு. சிம்ம ராசிக்காரர் பொதுவாக என்ன பண்ணணும்னா எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உங்களை தவிர மற்றவர்களை நம்பக்கூடாது. வெற்றி அடையணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா மற்றவங்களை நம்பி எந்த சூழ்நிலையிலும் இருக்கவே கூடாது. இது எல்லா காலகட்டத்திலும் சிம்ம ராசிக்கு இதுதான். ஏன்னா நீங்களே தனித்துவமாக செயல்படக்கூடியவர்கள் தான், நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது உங்களை தாண்டி யாரும் பெரிய ஆட்களாக இருக்கவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் புரிதல் இல்லாமல் உங்கள்கிட்ட என்ன இருக்குது, நீங்கள் என்ன செய்தால் வெற்றி அடையலான்னு உங்களுக்கு தெரியாமல் மற்றவங்க சொல்கிறத கேட்கறது, மற்றவங்களை வந்து பெருசாக நினைக்கிறது, இதோட விளைவு தாங்க இன்னைக்கு நீங்கள் இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு காரணமே. தலைமை பண்பு அதிகமாக வகிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசி. அப்படி இருக்கும் பொழுது அவங்க மற்றவங்களை தலைவராகவோ இல்லை மற்றவங்களை வந்து ஒரு எடுத்துக்காட்டாவோ எடுத்துக்கிட்டு எந்த விதத்தில் செய்தாலும் உங்களுக்கு தோல்வி நிச்சயம்.
ஏன்னா நீங்கள் தாங்க உதாரணமாக இருக்கணும் எல்லாருக்குமே, நீங்கள் தான் வழிகாட்டுதலாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது மற்றவங்க வழிகாட்டுறதுல நீங்கள் போனீங்கன்னா எப்படி ஜெயிக்க முடியும்? உங்களை நம்பி தான் பெரிய கூட்டமே இருக்குது. அது புரிஞ்சிக்காம நீங்கள் மற்றவங்களை நம்பி போகும் பொழுது பல இடங்களில் சிக்கல்களை இதனாலே சந்திச்சுக்கிறீங்க. ஏன்னா உங்களுக்கு தகுதியான ஆட்கள் யாருமே கிடையாதுங்க. உங்களை தவிர உங்களுக்கு இணையாக யாரும் இல்லை. நீங்கள் அதை நம்பணும். ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தகுதியானவர்கள் நீங்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலர்கள் ஏதோ ஒரு அளவுக்கு உங்களுடன் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அவங்கள நீங்கள் முழுசாக நம்பக்கூடாது. ஏன்னா அவங்களாம் ஒரு அறுபது பர்சன்ட் வரலாம், அறுபத்தஞ்சு பர்சன்ட் வரலாம். உங்களுக்கு இணையாக ஏதோ ஒரு அளவுக்கு அறிவாளியாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கலாம். ஆனால் முழுமையான சிந்தனைகளும் முழுமையான நல்ல எண்ணங்களோடு உங்களோட பயணிப்பாங்களான்னா முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அது பெரிய பின்விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்க வேண்டிய இடமா மாறி போயிடுறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுடன் எல்லோரும் இணைந்து பணிபுரியவே முடியாது. ஏன்னா இவங்களோட தனித்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேகமாக செயல்படுவார்கள். அதேமாதிரி ஒரு விஷயம்னா டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. எல்லாராலையெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க ஒரு சின்ன புள்ளி தான் வைப்பாங்க, அதில் நீங்கள் கோலமே போடக்கூடிய அளவுக்கு வந்து உங்களோட திறமை தனியாக இருக்கும், அறிவு புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. எல்லாரும் அப்படி இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அதனால தான் நீங்கள் போய் பழகக்கூடிய ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது இதுதான். இதனாலேயே உங்களுக்கு அதிகப்படியான கோபங்கள் வருது. மற்றவங்க இது மாதிரி சரியாக செய்ய மாட்டாங்களே, ஏன் கரெக்டாக இல்லை, இவ்வளோ வேகமாக செய்ய வேண்டிய வேலையை இவ்வளோ நிதானமாக செஞ்சு வேஸ்ட் பண்ணுறீங்களா, டைம் வேஸ்ட்டு, பொருளாதாரம் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகுதுன்னு உங்களுக்கு கோபம் வரும். கோபத்தோடு சேர்ந்து மன அழுத்தமும் ஏற்படும். ஏன்னா எரிச்சல் ஒரு ஒரு லிமிட்டை தாண்டும் பொழுது அது ஒரு மன அழுத்தமாக மாறிடுறது, மன விரக்தி ஆயிடும். என்னடா இவங்க கிட்டலாம் நம்ம வேலையை கொடுத்துருக்கோமே, இவங்களெல்லாம் நம்ம வேலைக்கு சேர்த்துருக்கோமே, இவங்களை கூடலாம் நம்ம பயணிக்கிறோமேங்கிற மாதிரி உங்களுக்கு மனதுக்குள்ள பெரிய கோபங்களும் ஆத்திரமும் வர ஆரம்பிச்சிரும். அதே போல் குடும்ப வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது இவங்களுடன் வரக்கூடிய துணையாக இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஓரளவுக்கு இவங்களை புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவர்களாக இருந்துட்டு அங்கே பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்களோட வேகத்துக்கும் இவங்களோட புத்திசாலித்தனத்துக்கும் ஈடு கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் மட்டுமே தான் சிம்மராசியுடன் நம்ம வந்து கடைசி வரைக்கும் பயணிக்க முடியும்னு அவங்களுக்கு துணைக்கு புரியணும். புரிதல் இல்லைன்னா அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அவங்களும் அதே போல் கோவப்படக்கூடியவர்களாக இருந்தாலும், ஏன்னா சிம்மராசிக்கு எடுத்த உடனே வேலையெல்லாம் சரியாக பண்ணலை, நேரம் தவறாமையாக இருக்கணும், அதே போல் ஒழுங்காக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, எல்லா இடத்திலும் சரியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் குடும்பத்திலையும் அப்படி தான் இருப்பாங்க. அந்த இடத்துல இவங்க வேலையெல்லாம் கூட இருக்கக்கூடிய துணை சரியாக செய்யலைன்னா அந்த இடத்துல இவங்களுக்கு அவ்வளோ கோபம் வரும். அந்த கோபத்தை எதிர்க்க இருக்கக்கூடிய துணையாக இருக்கக்கூடியவர்கள் நிதானத்தோடு கையாண்டுட்டாங்கன்னா அங்கே அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. ஆனால் அவங்களும் இவங்கள மாதிரியே கோவப்படுறவங்களா இருந்து பிரச்சனை பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் அங்கே பெரிய பூதாகரமே வெடிச்சிடும். பெரிய சண்டைகளும் பிரிவுகளும் ஏற்படுவதற்கு காரணமாக இதுதான் அமைஞ்சிறது. இது எல்லா இடத்திலும் பெரும்பாலான சிம்மராசிக்கு இது ஒரு மன உளைச்சலாகவே குடும்ப வாழ்க்கை போயிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அதுதான்.
ஏன்னா திருமண பந்தம்ன்றது தெளிவான ஒரு பாதையாக நாம் வழிவகுத்து செல்ல வேண்டிய பாதை, வரக்கூடிய சந்ததியருக்கு நாம் போட்டு கொடுக்கக்கூடிய பாதை. அதை என்ன பண்ணுறோம், அந்த இடத்துல வந்து கோபம், சண்டை, பிரிவு இது ஏற்படும் பொழுது அந்த பாதை வந்து மாறி போயிடுறது, பிரச்சனை ஆயிடுறது. அதனால தான் முடிந்த வரைக்கும் சிம்மராசிக்காரருடன் பயணிக்கக்கூடியவர்கள் நிதானமாக அதை நல்ல ஒரு ஜோதிடராக இருந்தால் ஜாதகம் பார்க்கும் பொழுது இரண்டு பேரோட பொருத்தம் பார்க்குறாங்களே, திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது கரெக்டாக பார்ப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் அமைதியாகவும் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவரும் புரிதலோடு இருக்கக்கூடிய துணையாகத்தான் பார்க்கணும். எடுத்தான் கவுத்தன்னு யாரை வேணாலும் பார்த்து இவங்க திருமணம் பண்ணாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிடும். அது முடிந்த வரைக்கும் நல்ல ஜோதிடர்களாக இருந்தால் இப்படித்தான் பார்த்து திருமண பொருத்தத்தை கொடுப்பாங்க. ஏன்னா எப்படியா இருந்தால் பரவாயில்ல, நாம் ஏதோ முடிச்சு விடுவோம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். ஆனால் முடிந்த வரைக்கும் பெரும்பாலான சிம்மராசிக்கு ஒரு நல்ல துணை அமைஞ்சிரும். அமைதியாக போகிற மாதிரி, இல்லை பொருந்துக்கிற மாதிரி, இல்லை அவங்களுடன் இணைந்து பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஒரு சிலருக்குத்தான் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களாக குடும்ப வாழ்க்கை அமைஞ்சிடுது. அதே போல் சிம்மராசிக்காரர்கள் வந்து புரிதல், நல்ல புரிதலோடு தான் இருப்பாங்க. இப்போ நண்பர்களாக வரும்பொழுது அவங்களுக்கு தெரியும் இவங்க நம்ம கூட கடைசி வரைக்கும் இருக்க முடியுமா முடியாதாங்கிறதுல புரிதல் இருக்கும். ஏன்னா எடுத்த உடனே யாரும் பழகி பேச போகிறது கிடையாது, நண்பர்களாக போகிறது கிடையாது. கொஞ்சம் நாட்கள் ஆகும் இல்லையா, அப்பயே அவங்களுக்கு புரிதல் ஏற்பட்டுடும். நல்லா யோசிப்பாங்க, நமக்கு இவங்கெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்கணும்னா இப்படித்தான் இருக்கணுன்றதுல இவங்க வழிவகை செஞ்சு வச்சிருக்க மாதிரி அவங்களுக்கு சரியானவர்களாக சிலர் அமைஞ்சிறது உறுதியான அமைப்பு தாங்க. அதுவே ஒரு சிலர் வந்து பழக்க வழக்கம் இவங்கெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதுப்பா, இவங்களோட பேச்சுவார்த்தை சரியில்லை, பேசும்பொழுது தவறாக பேசுகிறாங்க, பொய் பேசுகிறாங்க, இல்லை வந்து வேறு விதமாக பேசுகிறாங்க, நிறைய ஏமாத்துத்தன்மையோடு இருக்கிறாங்கன்னா இவங்க அவங்கள அடு நிமிஷம் வச்சு பார்க்காதீங்க, அவங்கள விட்டு விலகிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா உங்களோட வெற்றிக்கான பாதைகளை அவங்க தடுத்து நிறுத்திடுவாங்க, வேற விதம் ட்ராக் மாற்றி விட்டுருவாங்க. உங்களுக்கு நேராக போக வேண்டிய வழியை சுற்றி காமிக்கும் பொழுது நடுவ ரொம்ப சுத்தாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க, சோர்வு அடைஞ்சிருவீங்க. அதனால தான் சொல்கிறேன், முடிந்த வரைக்கும் இப்படிப்பட்ட ஆட்களை யாருன்னு புரிதலோடு இருந்து சிலரை நீங்கள் தன்னால் விலக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல் திடீர்னு வந்து நமக்கு இன்னும் இப்படியே இருக்கிறோமே, வெற்றி அடையாமல் இருக்கமே, நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டே இருக்கோமே, நம்ம எதாவது மாற்றி பார்ப்போமான்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா நீங்கள் எப்பொழுதும் தெளிவானவர்கள் தான், எந்த விதத்திலும் உங்களுக்கு தெளிவு இல்லாமல் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன தோல்விகள் வந்துருச்சுன்னா நாம் ட்ராக்கை மாற்றுவோமான்னு மாற்றக்கூடாது. எப்படியாக இருந்தாலும் நாம் இப்படித்தான் அப்படிங்கிறதுல உறுதியோடு இருக்கணும். அதே போல் மற்றவங்களுடன் வந்து அவங்க அப்படி இருக்காங்க, நாம் எதாவது மாற்றி எதாவது செஞ்சு பார்ப்போமான்னு பார்க்கும் பொழுது நீங்கள் திரும்பி எந்திரிக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். ஏன்னா உங்களோட அமைப்பு, உங்களோட செயல், நீங்கள் அந்த அளவுக்கு குவாலிட்டியானவர்கள், புத்திசாலித்தனமானவர்கள். அப்படி இருக்கும்போது அதே இடத்த அதே பாதையில் போய்கிட்டு இருங்க, அதுதான் உங்களுக்கு சரியான அமைப்பாக இருக்கும். அதே போல் பெரும்பாலான இடங்களில் செய்யக்கூடிய வேலை எந்த வேலையாக இருந்தாலும் உங்களை நம்பி மட்டும் இருக்கக்கூடியதாக இருக்கணுங்க.
அதே போல் நீங்கள் முதலாளியாக இருந்து உங்கள் கீழ் வந்து தொழிலாளிகளை வச்சு வேலை செய்கிறதா இருந்தால் சிறப்புங்க. அதுக்கு நீங்கள் தனித்துவமே அதுதானே. நீங்கள் தலைவராக இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. சூரியன் உங்கள் ராசிநாதன் பொழுது நீங்கள் ஒரு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு கீழே இருக்கிறவங்கள வச்சு வேலை வாங்கினீங்கன்னா அழகாக வேலை வாங்குவீங்க. அந்த செயல் எல்லாமே சரியான அமைப்புலையும் கிடைச்சிரும் உங்களுக்கு. இதை தவிர்த்துட்டு ஏதோ ஒரு நட்பு ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் சொந்த பந்த ரீதியாகவும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க மூலமாக ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கலாம், இல்லை அவங்கள வச்சு தொடங்கலாம்னு நீங்கள் ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அதில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குதுங்க, ரொம்ப குறைவு. அதே போல் கால தாமதமும் ஏற்படும். உடனடியாக நீங்கள் வந்து வேலையை முடித்து நீங்கள் இதில் ரிசல்ட் பார்த்துடலான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நடக்காத வாய்ப்பு இருக்குது. உடனடியாக கிடைக்காது, ரொம்ப நாள் எடுக்கும். அதே போல் ஒரு சில சமயம் அது தோல்வியாக போவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எது செய்தாலும் வெற்றி அடைஞ்சிடலாம். இந்த உறவுகள், நட்புகள் இதன் மூலமாக நீங்கள் எது செய்தாலும் உங்களுக்கு பலன் முழுமையாக கிடைக்குமானா அது ரொம்ப கடினமான ஒன்றாகத்தான் இருக்குதுங்க. அப்படி வெற்றி பெறறீங்க, அந்த இடத்துல நீங்கள் ஜெயிக்கிறீங்க, இத்தனை பேர் கூட வந்து ஒரு நட்போ ஒரு உறவுகளுடனோ பழக்கம் ஏற்பட்டு இல்லை அந்த தொழிலை நீங்கள் செய்து வெற்றி அடைகிறீங்கன்னா அவங்க உங்களுக்கு இணையானவர்களாக இருப்பாங்க. முடிந்த வரைக்கும் அவங்க சிம்ம ராசிக்காரர்களாக கூட இருக்கலாம். உங்களுடன் இணைந்து அதனால நீங்களும் வெற்றி அடைவீங்க, அவங்களும் வெற்றி அடைஞ்சு உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். அந்த தொழில் வளர்ச்சி மேலோங்கி நிற்கும். அப்படி ஏதாவது நடக்குதுன்னா அது உங்களுடன் பயணிக்கக்கூடியவர் சரியான ஆட்களாக இருக்காங்க, சரியான உங்களுக்கு கிரகத்திற்கு ஏற்ற பலன்களை தரக்கூடியவராக இருக்காருன்னு அர்த்தம். என்ன ஒன்றுனாக்கா கோவப்படுவதை மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் போதும். அதிகப்படியான கோபம் வர்றது, நிதானம் இல்லாத கோபம் வரும் உங்களுக்கு. தப்புன்னு தெரிஞ்சுட்டா அடுத்த நிமிஷம் உங்களோட முகம் மாறும், செயல் மாறும், பேச்சு மாறும், நடவடிக்கை எல்லாமே டோட்டலாக வேற மாதிரியா மாறி தெரிவிங்க. அந்த சிம்மம் மாதிரி சிங்கம் மாதிரி நிற்பீங்க, கர்ஜிப்பீங்க. அதை கொஞ்சம் குறைச்சி தாங்க ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா கோபம் உங்களை எல்லாரிடம் இருந்து விலக்கி வச்சிரும். நீங்கள் நல்லதாகவே கோவப்பட்டாலும் அதை மற்றவங்களுக்கு ஏற்றுக்கக்கூடிய பக்குவம்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் சாதாரண மனுஷங்க தான். அதனால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தெய்வம் அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க எல்லாரையும், எல்லாரும் சரியாக இருக்கணும், மிலிட்ரி மாதிரி பார்க்குறீங்க. அது அவங்க எல்லாராலையும் முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை ஒதுக்கி வைக்க பார்ப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை உங்கள் கூட இருந்தால் நம்மளுக்கு செட் ஆகாது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, பல இடங்களில் இதனால தான் நீங்கள் பிரிவை சந்திக்கிறீங்க. ஆனால் சிம்ம ராசிக்காரர்கள் பெரும்பாலானவர்கள் இல்லை, எல்லாருமே கூடங்க ரொம்ப இலகிய மனசோடு அமைதியாக ஒரு குழந்தை தன்மையோடு தான் இருப்பாங்க. ஆனால் வெளி தோற்றமும் பேசும் விதமும் கோபப்படும் விதமும் தான் ரொம்ப பயங்கரமாக இருக்கும், பெரிய அளவில் இருக்கும். அதனால தான் இவங்களை யாருமே புரிஞ்சிக்க முடியாத அம்சத்தில் இருக்குது. ஏன்னா வெளி தோற்றத்தை தான் எல்லாம் பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே நீங்கள் ஆயிரம் வச்சுருந்தாலும் அதை நீங்கள் வெளியே காமிச்சா மட்டும்தானேங்க நீங்கள் யாருன்னு அது புரியும். அது புரியாத போகிறதுக்கு காரணம் என்னென்னா உங்கள் உள்ளுணர்வுகளை வெளியே நீங்கள் காமிச்சிக்கிறதே கிடையாது.
சிம்ம ராசிக்காரர்களாக இருந்து இப்போ இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தால் இதுவே உங்களுக்கு புரிதல் ஏற்படும். ஏன்னா நிறைய டைம் யோசிப்பீங்க, எல்லாமே நல்லது தான் செய்கிறோம், எல்லாம் நல்லது தான் சொல்கிறோம், எல்லா இடத்துலையும் நம்ம எல்லாமே பண்ணுறோம், ஆனால் நம்மளை ஏன் ஒதுக்கி வைக்கிறாங்க, நம்மக்கிட்ட ஏன் பகைமை காட்டுறாங்க, நம்மளை ஏன் எதிரியாக நினைக்கிறாங்க, நம்மளை எப்பயும் பழி வாங்குறதுக்கான ஆட்களாக நிறைய பேர் இருக்காங்க, பொறாமைப்படுறாங்கன்னு நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. இது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அத்தனை பேருக்கும் உரிய ஒன்றாகத்தான் இருக்குதுங்க. இது வந்து இவங்களுக்கு கோபமாகவே திருப்பி திருப்பி உங்களுக்கு வந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். முதல்ல கோபத்தை குறைங்க, எல்லாருடனும் சகஜமாக பழகுவதற்கு முயற்சி பண்ணுங்க, பழகுங்க. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் தப்பு இருக்குது, யாரும் சரியானவங்களா இருக்க முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள் இவ்வளோ சொல்கிற நீங்களே கோபப்படுவதே ஒரு தவறு தான் உங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் ஒரு தவறு தான். மற்றவங்க கண்ணுக்கு இது நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பாக தெரியுது. இப்போ நீங்கள் உங்கள் கண்ணுக்கு எதெல்லாம் தப்பாக தெரியுதோ, யார் பண்ணுறதெல்லாம் அதே போல் மற்றவர்கள் உங்களை பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கணும். அப்போ தான் அடுத்த கட்டத்துக்கு உங்களால் முழுமையாக நகர முடியும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு ஒரு சில இடங்களில் எதிரிகளை மட்டுமே பார்த்துட்டு நடக்கும் பொழுது உங்களோட குணம் என்ன, உங்களோட கேரக்டர் என்ன, நீங்கள் யாருங்கிறத நீங்கள் உணர மறுத்துடுறீங்க. நீங்கள் உங்களை உணர்ந்தால்தான் வெற்றிக்கான வழிவகையை தேட முடியும். குடும்பத்தில் அனுசரணை இருந்தால் தான் வெளியே நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா குடும்பத்தில் எல்லா இடத்துலையும் சண்டை போட்டுட்டு கோச்சிக்கிட்டு பிரிஞ்சுட்டு நீங்கள் வெளியே வந்து எந்த இடத்துலையும் ஜெயிக்க முடியாது. குடும்பம் சப்போர்ட்டு கிடைக்கணும், குடும்பத்தில் ஜெயிக்கணும், அடுத்தது தாங்க வெளியே ஜெயிக்க முடியும். அது உங்களுக்கு புரிதல் இருந்தால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிக்க முடிய ப பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த புரிதலோடு இருக்கும் பொழுது ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, கிளம்பிட்டீங்க, இனிமேல் கூடிய விரைவில் வெற்றி தான் நீங்கள் நினச்சிக்கலாம். இல்லை நான் அப்படித்தான் கோபமாக தான் இருப்பேன், என் வழியில் நான் கரெக்டாக தான் இருப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே போல் சிம்ம ராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு செயல் ஆரம்பிக்கிறோம், வெற்றி பெறுவதற்கான செயலில் தொழில் தொடங்குவதற்கானது ஒரு நல்லது பேச போகிறீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நேரமாகவும் காலமாகவும் கிழமையாகவும் இருக்கும். ஏன்னா சூரியனுக்கு உரிய நாட்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை தான். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த வேலை செய்தாலும் தொட்டது துலங்கும், வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அந்த ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் எல்லா நாட்களிலும், அதாவது அந்த ஞாயிற்றுக்கிழமை மாதத்தில் வரக்கூடிய நான்கு ஞாயிற்றுக்கிழமையும் கரெக்டாக உங்கள் வேலையெல்லாம் அன்றைக்கி தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக முடிஞ்சிடும். வாரத்தின் முதல் நாள் எல்லா வேலையும் லீவு கொடுப்பாங்க எல்லாருக்கும். ஆனால் அன்னைக்கு தான் உங்களுக்கு வேலையை ஆரம்பிக்கணும். மற்றவங்களுக்கு வேணால் அது லீவாக இருக்கலாம், உங்களுக்கு அன்றைய தினம்தான் உங்களுக்கு பணி செய்யக்கூடிய நேரமாகவும் அந்த நாளாகவும் இருக்கணும். அன்னைக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு வெற்றி தாங்க. அதை மாதிரியான அமைப்பை நீங்கள் எப்படியாவது ஏற்படுத்தி தான் ஆகணும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமையில் விடுமுறையில் இருக்கிறவங்க அன்றைய தினம் குடும்பத்தில் வந்து சண்டை போடுறது, கணவன் மனைவியிடையே பேச்சுவார்த்தை நடத்தி அது சரி பெரிய பிரச்சனைகளாக போயிடும். அன்றைய தினம் நீங்கள் எப்பொழுதும் சண்டையே போடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த நாள் நீங்கள் ஆரம்பிக்கிற சண்டை தான் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கிறது.
முடிந்த வரைக்கும் அன்றைய தினம் அன்பாக இருக்க முயற்சி பண்ணுங்கள், அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுங்கள், சந்தோஷமாக குடும்பத்தோட உட்காந்து பேசுங்க, உணவு அருந்துங்க. இப்படி செஞ்சீங்கன்னா அந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கும். அந்த வாரம் என்பது மாதமாகவும், மாதம் என்பது வருடமாக உங்களுக்கு போக போக நீங்களே மாற்றத்தை உணர்வீங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதை விட்டுட்டு சண்டே ஒரு நாள் தாங்க நான் வீட்டில் இருக்கேன், இதை செய்யலையா அதை செய்யலையா அதை ஏன் பண்ணல இதை ஏன் பண்ணலன்னு அதிகாரம் பண்ணிக்கிட்டு கோபம் பண்ணிக்கிட்டு நீங்கள் கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு காலம் முழுக்கவே பிரச்சனையில் இருந்துக்கிட்டு இருக்கா மாதிரியே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே வெளியே உங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. அதை குடும்பமும் சேர்ந்து உங்களுக்கு பிரச்சனையாகும் பொழுது உங்களுக்கு விரக்தி ஏற்பட்டுரும், மன அழுத்தம் ஏற்பட்டுரும். நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேங்க. ஏன்னா நீங்கள் அந்த கௌரவம், மரியாதை, நேரம் தவறாமல் இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள். அது எல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் அமைதியாக இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்க முடிவு பண்ணுங்க. அன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி தந்துடுச்சுன்னா வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு நிம்மதியான காலமாக இருக்கும். இதையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது உங்களுக்கு கிரகங்கள் பல மாற்றங்களை ஏற்படுத்தினாலும், கிரக நிலவரங்கள் சரியில்லாத அமைப்பே இருந்தாலும் உங்களோட முயற்சி உங்களை முழுமையாக வாழ வைத்து இனிமையாக வாழ வைக்கும். முழுமையாக வாழ வைப்பதை விட இனிமையாகவும் நிம்மதியாகவும் நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அர்த்தத்தை உங்களுக்கு இறைவன் கொடுப்பான். இந்த காலகட்டம் அப்படிப்பட்ட காலமாக தான் இருக்குது. இதை புரிதலோடு நீங்கள் செயல்பட்டால் உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் இருக்குதுங்க.